ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்காத இளைஞர்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்லும் போது சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ் ஃபஇன்னஹு அகத்து லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ். இளைஞர் கூட்டமே, யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததஅ மின்குமுல் பாஅத, உங்களில் யாருக்கு சக்தி இருக்கின்றதோ அவர்கள் திருமணம் முடிக்கட்டும். இன்றைக்கு சக்தி என்றால் நாம் எதை எடுக்கின்றோம்? ஏன் திருமணம் முடிக்கவில்லை என்று இளைஞர்களை பார்த்து கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், என்னிடத்திலே பொருளாதாரம் இல்லை, என்னிடத்திலே வசதி இல்லை என்று சொல்வதை பார்க்கின்றோம். இந்த இடத்திலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சக்தி என்று சொல்வது பொருளாதாரத்தை அல்ல. காரணம், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் திருமணம் முடிக்கும் போது ஏழையாக இருந்தார்கள், ஏழையாகத்தான் இருந்தார்கள். திருமண வாழ்க்கைக்கு பிறகும் ஏழையாகத்தான் இருந்தார்கள். ஒரு சில உணவுகளுக்காக அல்லாஹுடைய தூதரவர்களும் சஹாபாக்களும் வெளியே சென்று இன்னும் சில சஹாபிகளுடைய வீடுகளில் விருந்தாளிகளாக உண்டிருக்கின்றார்கள் என்ற வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்ப திருமணத்திற்கும் செல்வத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இன்றைக்கு சமூகத்திலே திருமணம் என்பது அது பொருளாதாரம் இல்லாமல் திருமணம் திருமணம் என்பது நடைபெறாது, நடைபெற முடியாது என்கின்ற அளவுக்கு உருவாக்கி இருப்பதை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எளிமையான திருமணத்தில் தான் அல்லாஹ்வுடைய பரக்கத் அபிவிருத்தி இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில சொல்றாங்க, யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ் ஃபஇன்னஹு அகத்து லில் பஸர், அது பார்வையை தாழ்த்தக்கூடியதாக இருக்கின்றது. வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், மர்ம உறுப்பை பேணி பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாருக்கு திருமணம் செய்ய இயலவில்லையோ, உடலால் உடல் வலிமையில் இல்லாமல் அல்லது வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றதோ, அவர்கள் யாருக்கு இது போன்ற பிரச்சனைகளினால் திருமணம் செய்ய இயலவில்லையோ அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். காரணம், இந்த நோன்பு பார்வையை தாழ்த்தக்கூடியதாக இருக்கின்றது, இந்த நோன்பு வெட்கத்தலங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே,